ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குசி குசியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கேன்.
ஓகே, சரி, இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
ஓகே.
ம்.
30/5/2025 காலை முரளி, மதுபன்.
ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இன்னைக்கு பாபா தலைப்பை சொல்றாங்க.
ம்.
இனிமையான குழந்தைகளே, நீங்கள் இப்போது சாந்தி தாமம் சுகதாமத்திற்கு செல்வதற்காக ஈஸ்வரிய தாமத்தில் அமர்ந்துள்ளீர்கள்.
ம். ம்.
இது சத்தியமான சங்கமாகும். இங்கே நீங்கள் புருஷோத்தமர்களாக ஆகி கொண்டிருக்கிறீர்கள்.
ம். இப்ப நீங்க சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் போகணும். அதுக்காக இப்ப நீங்க ஈஸ்வரிய தாமத்துல அமர்ந்திருக்கீங்க. அதாவது சங்க மையத்துல நீங்க அமர்ந்திருக்கீங்க.
ம்.
அதான் அப்பா ஈஸ்வரிய தாமம் அப்படின்னு சொல்றாரு. இங்க அமர்ந்திருக்கீங்க புருஷோத்தமர்களா ஆகிறதுக்காக.
ஓகே. ம்.
புருஷோத்தமர்கள்னா யாரு?
ம்.
தேவதைகளா ஆகிறதுக்காக. அப்ப சுகதாமத்துல தான் தேவதைகளாக போறோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி சாந்தி தாமம் போக வேண்டியது இருக்குது. சாந்தி தாமம் மற்றும் சுகதாமம் போகிறதுக்காக இங்க ஈஸ்வரிய தாமத்துல அமர்ந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
Okay. இன்னைக்கு பாபா கேள்வி கேட்குறாங்க.
ம்.
குழந்தைகளாகிய நீங்கள் தந்தையை விட உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள் அல்ல, எப்படி?
ம். ம்.
பதில் சொல்றாங்க பாபா. அதுக்கு பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, நான் உலகத்திற்கு எஜமானராக ஆவதில்லை, உங்களை உலகத்திற்கு எஜமானர்களாக மாற்றுகின்றேன் என்றால் பிரம்மாண்டத்திற்கும் எஜமானர்களாக ஆக்குகின்றேன்.
ம். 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 ம்.
உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையாகிய நான் குழந்தைகளாகிய உங்களுக்கு நமஸ்காரம் செய்கின்றேன்.
ம்.
ஆகையினால் நீங்கள் என்னை விடவும் உயர்ந்தவர்கள் ஆகின்றீர்கள்.
ம்.
நான் எஜமானர்களாகிய உங்களுக்கு சலாம் போடுகின்றேன்.
ம்.
பிறகு நீங்கள் அப்படி மாற்றக்கூடிய தந்தைக்கு சலாம் போடுகிறீர்கள் அப்படின்னு சொல்றாங்க.
ம். ஆமா, அதாவது பாபா என்ன சொல்றாருன்னா, நான் வெறும் சிங்கிள் மாலிக் தான் அப்படின்னு சொல்றாரு. நான் பரந்தாமத்துக்கு மட்டும்தான் அதிபதி அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஆனா குழந்தைங்களை பாருங்க, நீங்க டபுள் மாலிக்கா இருக்கீங்க.
ம்.
பரந்தாமத்துக்கும் நீங்க தான் அதிபதியா இருக்கீங்க, கூடவே அந்த சொர்க்கத்துக்கும் நீங்க தான் அதிபதியா இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ம்.
அப்ப தந்தை வந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையா இருக்கேன்.
ம்.
நான் வந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு, எஜமானர்களாகிய உங்களுக்கு, டபுள் மாலிக்கா இருக்கக்கூடிய உங்களுக்கு சலாம் செய்யறேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஆனா குழந்தைங்க திருப்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களை இப்படி மாத்துனதே நீங்க தான் பாபா, அதனால உங்களுக்கு நாங்க சலாம் செய்யறோம் அப்படின்னு குழந்தைங்களும் சொல்றாங்க.
ம்.
மாறி மாறி சொல்லிக்கிறாங்க. அதான் சொல்றேன், தந்தை குழந்தைகள் குழந்தைகள் தந்தையை விட உயர்ந்தவர்கள் அப்படின்னு தந்தை சொல்றாங்க.
ம்.
ஓகே, சரிங்க சிஸ்டர்.
ஆ, சொல்றீங்களா பிரதர்?
ம். ஓகே, சொல்றேன். இன்னைக்கு முரளியில பாபா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதே விஷயம் தான் திருப்பி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ம்.
அதாவது நான் சிங்கிள் மாலிக்கா இருக்கேன், நீங்க டபுள் மாலிக்கா இருக்கீங்க. எப்படி முஸ்லீம் வந்து சலாம் அலைக்கும் அலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது போல இங்க தந்தையும் குழந்தைகளும் மாறி மாறி சலாம் செய்துக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
நீங்க நலமாக இருக்கிறீங்களா, நீங்க நலமாக இருக்க விருப்பம் அப்படிங்கிறத அந்த சலாம் அலைக்குக்கும் அர்த்தம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
ம்.
இங்க பாருங்க, இந்த உலகத்துல யாருமே படைப்பவரை பத்தியும் படைப்புகளை பத்தியும் தெரிஞ்சுக்கல.
ம்.
படைப்பினுடைய முதல் இடை கடையின் ஞானத்தை யாரும் தெரிஞ்சுக்கல. எல்லாரும் அனாதைகள் போல இருக்காங்க. ஆனா நீங்க இப்ப இந்த படைப்பை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க, படைப்பவரை பத்தியும் தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ம். ம்.
அப்ப நீங்க அனாதைகள் இல்லை அப்படிங்கறத சொல்றாரு.
ஓகே.
உங்களுக்கு யாருமே மனிதர்கள், மனித குருமார்களோ மனித ஆசிரியர்களோ கற்பிக்கல. உங்களுக்கு ஆன்மீக தந்தை, ஆன்மீக ஆசிரியர், ஆன்மீக சத்குரு வந்து உங்களுக்கு பாடம் கற்பிச்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம். ம். ம்.
அப்புறம் கீதா மாதா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, கீதை தான் தாய் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதை வச்சு சொன்னாரு.
ம். ம்.
சாஸ்திரங்கள் எதையும் தாய் தந்தை அப்படின்லாம் சொல்றது கிடையாது. ஆனா கீதைய தாய் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா அந்த கீதை எங்க இருந்து வந்துச்சு அப்படிங்கிறத சொல்றாரு பாபா.
ம்.
இங்க தந்தை கொடுக்கக்கூடிய ஞானம் தான் கீதை அப்படிங்கிறத சொல்றாரு. இதுதான் உண்மையிலே தாயா இருக்குது. இதன் மூலமா தான் மற்ற சாஸ்திரங்கள்லாம் துவாபர யுகத்துல இருந்து உருவாகுது அப்படிங்கிறதுக்காக அந்த கீதையின் மகிமையை பத்தி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அடுத்து இந்த பாரதம் வந்து ஒரு அழியாத கண்டமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
ஏன்னா இங்கதான் சிவபாபா அவதாரம் எடுத்திருக்காரு.
ம்.
அப்ப இதுதான் சத்திய கண்டமா இருந்துச்சு, இப்ப இதுதான் பொய்யான கண்டமா மாறி போயிருக்குது அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
சத்திய கண்டமாக பாபா மாத்துறாரு, பொய்யான கண்டமாக ராவணன் மாத்துறான். அதனாலதான் ஜூட்டி மாயா, ஜூட்டி காயா, ஜூட்டி சம்சார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
பொய்யான தேகம் பொய்யான உடலா இருக்குது. இந்த உடலும் பொய்யானது, அதுல உண்டாகக்கூடிய மாயை அதுவும் பொய்யானது, இந்த உலகமுமே மொத்தமா பொய்யானதா போயிடுச்சு அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
இந்த பொய்யான கண்டத்தை தான் இப்ப சத்தியமான கண்டமா தந்தை மாத்துறதுக்காக வந்திருக்கார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
அடுத்து வந்து பாருங்க, இந்த லாயர் டாக்டர்ஸ் எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, இந்த சாஸ்திரங்கள் போன்றவைகள்லாம் படிக்கிறாங்க இல்லையா, இதனால என்ன பலன் கிடைக்குது?
ஆமா. ம்.
ஒரு பிறவிக்கான அல்ப கால பலன் தான் கிடைக்குது. ஆனா தந்தை வந்து உங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய இந்த பாடத்தின் மூலமா நீங்க என்ன ஆகுறீங்க?
ம்.
புருஷோத்தமர்களா ஆகுறீங்க. மனிதன்ல இருந்து தேவதையா மாறுறீங்க.
ம்.
அதுவும் எத்தனை பிறவிக்கான ஆஸ்தி? 21 பிறவிக்கான ஆஸ்தி.
ம்.
மனிதர்கள் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தினால ஒரு பிறவிக்கான ஆஸ்தி அடைவீங்க.
ஒரு பிறவிக்காக ஆஸ்தி தான் கிடைக்கும். ம்.
ஆமா, தந்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடத்தின் மூலமா 21 பிறவிக்கான ஆஸ்திய மொத்தமா அடையிறீங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
அதான்.
அப்புறம் சாலி கிராமத்தை வச்சு உதாரணமா சொல்லியிருந்தாரு.
ம்.
அதாவது பிராமணர்கள் இருக்காங்க அப்படின்னா இந்த பிராமணர்கள் யாரு?
ம்.
இந்த கலியுக பிராமணர், துவாபர கலியுகத்து பிராமணர்கள். அவங்க வந்து ருத்ர ஞான யஜ்யம் வேள்வி படைக்கிறாங்க அப்படின்னா அந்த லிங்கம் வச்சிருப்பாங்க.
ம்.
அப்புறமேல் சாலி கிராமங்கள்லாம் படைக்கிறாங்க இல்லையா?
ம்.
அதை வச்சு சொன்னார், லிங்கம்ன்றது பரமாத்மா தந்தை, சாலி கிராமன்றது குழந்தைகள் அப்படிங்கிறத சொல்லியிருந்தார்.
ம். ம். ம்.
அப்ப எப்படி தந்தை தனியா இருக்காரு, குழந்தைகள் தனித்தனியா இருக்காங்க இல்லையா? எப்படி வந்து இந்த மாதிரி உருவாக்குறாங்க துவாபர யுகத்துல இருந்து அப்படிங்கிறத பாபா சொல்லியிருந்தாரு. அப்ப இதுக்கு இடையில பிரம்மா ஒருத்தர் வாராரு அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
பிரம்மா தான் தாயா இருக்காரு. இங்க பிரம்மா தாயா இருக்காரு, சிவபாபா தந்தையா இருக்காரு.
ம்.
அப்ப பிரம்மா மூலமா குழந்தைகளை தத்தெடுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்ப நீங்க எல்லாம் யாரா இருக்கீங்க? பிரம்மாவின் வாய் வழி வம்சத்தினரா இருக்கீங்க அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்.
ஆத்ம ரூபத்துல எல்லாரும் ஆத்ம சகோதர சகோதரர்களா இருக்கீங்க. இந்த பிரம்மாவின் வாய் மூலமா ஜென்மம் எடுத்தீங்க இல்லையா, ஞானத்தின் மூலமா ஜென்மம் எடுத்தீங்க இல்லையா, அப்ப நீங்க எல்லோரும் பிரம்மாவின் குமார குமாரிகளா இருக்கீங்க.
ம். ம்.
உங்களுடைய தாய் பிரம்மாவா இருக்காரு, உங்களுக்கு தந்தை சிவபாபா நானா இருக்கேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஓகே சிஸ்டர்.
ம்.
அப்புறமேலு நீங்க தந்தையை நல்ல விதத்துல நினைவு செய்யணும். நினைவு செய்து உங்களுடைய விகர்மங்களை எல்லாத்தையும் விநாசம் செய்துக்கணும். உங்களுடைய கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் சாம்பலாக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க.
ம். ம்.
ஓகே, தந்தை உங்களுக்கு எவ்வளவு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் சொல்லி புரிய வைக்கிறேன். இருக்கிறதுலே மிகப்பெரிய நல்ல விஷயம் எதுனா உங்களை மனிதன்ல இருந்து தேவதை ஆக்குறது தான் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. இந்த உலகத்தை பாருங்க, கலியுகத்தை, இது மொத்தமா ஒரு முள்காடு போல இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. தந்தை இப்போ உங்களை மலர் தோட்டத்துக்கு அழைச்சிட்டு போறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அடுத்து இந்த சலவை தொழிலாளி இருக்காங்க இல்லையா, டோவி அப்படின்னு தந்தைக்கு மகிமை இருக்குது.
ம்.
அவர் என்ன காரியம் செய்வாரு டோவியா வந்து? தூய்மையற்ற, ஆமா, ஆத்மாவை தூய்மையாக்குறார்.
ஆத்மாவை தூய்மை செய்வார்.
ஆத்மால இருக்கக்கூடிய 5 விகாரங்களின்ற அழுக்க ஒரு துணி துவைச்சு ஞானம்ங்கிற சோப்புனால அந்த ஆத்மால இருக்கக்கூடிய அழுக்கு 5 விகாரங்களின் அழுக்க பூரா கிளீன் பண்ணி எடுக்கிறார்.
ம். ம்.
அதான் தூய்மையற்றவர்களை தூய்மையாக்கக்கூடியவரே வாருங்கள் அப்படின்னு மனிதர்கள் அழைச்சிட்டு இருக்காங்க.
ம்.
நான் வந்து என்ன காரியம் செய்யறேன், சலவை தொழிலாளியும் எனக்கு மகிமை இருக்குது இல்லையா, அப்ப நான் உங்களை தூய்மையற்றவங்களை தூய்மையாக்கணும் தானே அப்படிங்கிறத சொல்லியிருந்தார். நீங்க எல்லோரும் இந்த நாடகத்துல நடிகர்களா இருக்கீங்க. நீங்க எல்லோரும் ஆத்மலோகத்துல ஆத்மாக்களா இருந்தீங்க. உங்களுக்குள்ள 84 பிறவிகளின் பாகம் இருக்குது. அதை இந்த சாக்கார உலகத்துல வந்து டிராமா படி வந்து அவங்கவுங்களுக்கான பார்ட் நடிக்கிறீங்க. சத்தியுகத்துல வரும்போது தேவதைகளா இருந்தீங்க, திரேதாயுகத்துல வரும்போது சத்திரியர்களா இருந்தீங்க, துவாபர யுகத்துல வைசியரா மாறுறீங்க, அப்புறம் சூத்திரர்களா மாறுறீங்க கலியுகத்துல. இதத்தான் ஹம்சோ சோகம்னு சொல்ல முடியும். ஆனா சன்னியாசிங்க இதை அப்படியே மாத்தி சொல்லிட்டாங்க, ஆத்மாவே பரமாத்மா அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம். ம்.
ம்.
அதான் ஹம்சோ சோகம்னா என்னன்றதையும் நல்ல விதத்துல புரிய வச்சிருந்தார் சிஸ்டர். சரி, ஓகே, இவ்வளவு முரளியில சொல்லியிருக்காங்க, பாயிண்ட்ஸ்லாம் நல்லா தாரணை பண்ணிக்கோங்க. சரி, ஓகே.
ஆமா, அப்ப வந்து நம்ம என்ன சொல்றாருன்னா, நீங்க வானப்பிரஸ்திகள்னு சொல்றாரு. இப்ப திரும்பி செல்ல வேண்டும்.
ம்.
ஆகையினால தங்களை ஆத்மா என்று புரிந்து கொண்டா என்ன செய்யணும்னா, என்ன மட்டும் நினைவு செய்தீர்கள் என்றால் பாவம் சாம்பலாகிவிடும் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, இங்க வானப்பிரஸ்திகளா இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தார்.
ம்.
ம். ஓகே, சரி, வாசிங்க சிஸ்டர் ஆரம்பிக்க.
இன்னைக்கு தாரணைக்கான முக்கிய சாரம் நாம் பிரம்மாவின் வாய் வம்சாவளி பிராமணர்களாவோம்.
ம். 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 ம்.
சுயம் பகவான் நம்மை மனிதரிலிருந்து தேவதையாக மாற்றுவதற்காக படிப்பை படிப்பிக்கின்றார்.
ம்.
இந்த போதை மற்றும் குஷியில் இருக்க வேண்டும்.
ம்.
புருஷோத்தம சங்கமயுகத்தில் புருஷோத்தமர்களாக ஆவதற்கான முயற்சி செய்ய வேண்டும்னு ஃபர்ஸ்ட் பாயிண்ட்ல நம்ம சொல்றாரு பாபா.
ஆமா, பிரம்மாவின் வாய்வழி வம்சத்தினரா இருக்கீங்க, மனிதர்ல இருந்து தேவதையா ஆயிட்டு இருக்கீங்க, புருஷோத்தமர்களா மாறிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பூஜைக்குரியவர்களா மாறிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற போதை மற்றும் குஷியில நீங்க இருக்கணும். உங்களுக்கு யார் வந்து பாடம் கற்பிச்சுட்டு இருக்கா? பகவானே வந்து பாடம் கற்பிக்கிறாருன்னா இவ்வளவு குஷியில இருக்கணும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. Okay sister.
இரண்டாவது பாயிண்ட்ல சொல்றாங்க, இப்போது நம்முடைய வானப்பிரஸ்த நிலையாகும்.
ம்.
மரணம் முன்னால் நிற்கிறது, திரும்பி வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
ம். ம்.
ஆகையினால் பாபாவின் நினைவின் மூலம் அனைத்து பாவங்களையும் சாம்பலாக்க வேண்டும் அப்படின்னு.
ம். அப்ப வானப்பிரஸ்திகளா இருக்கீங்க, உங்களுக்கு முன்னாடி மரணம் நின்று கொண்டிருக்குது அப்படின்னு சொல்றாரு. வானப்பிரஸ்தினா என்னன்னு சொல்லுவாங்க? இறுதி காலகட்டம்.
வீட்டிற்கு திரும்பி இறுதி காலம்.
ஆமா, இறுதி காலகட்டம். ஆமா, அப்ப மரணம் எதிரிலேயே இருக்குது, கடைசி நேரம் முடிய போது, டிராமாவே முடிஞ்சு போச்சு. இப்ப நீங்க வீட்டுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட இருக்க எல்லா பாவ கணக்குகளையும் அழிச்சு தூய்மையாகணும். அதற்காகத்தான் நீங்க ஆத்மா உணர்ந்து பரமாத்மா தந்தையை நினைவு செய்யுங்க, முழுமையா தூய்மையாகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister.
இன்னைக்கு பாபா நமக்கு வரதானம் கொடுக்குறாங்க.
ம்.
ஞானமெனும் சாவி மூலமாக அழியாத பொக்கிஷங்களை பாக்கியமாக பெற்று பெரும் செல்வந்தராகுக.
ம். ம். ம்.
சங்கம யுகத்தில் குழந்தைகள் அனைவரையும் பாக்கியவனாக ஆக்குவதற்கு ஞானமெனும் சாவி கிடைத்துள்ளது.
ம்.
இந்த சாவியை பயன்படுத்தி எந்த அளவு வேண்டுமோ அந்த அளவு பாக்கிய கஜானாவை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ம்.
சாவி கிடைத்தது, பெரும் செல்வந்தரானீர்கள்.
ம்.
ஒருவர் எந்த அளவு செல்வந்தர் ஆவாரோ அந்த அளவு குஷி இயல்பாகவே இருக்கும்.
ம்.
அழியாத குஷி எனும் நீர்வீழ்ச்சி அனுபவமாகும்.
ம்.
அவர்கள் அனைத்து பொக்கிஷங்களாலும் நிரம்பியவராக தென்படுவர்.
ம். ம்.
அவர்களிடம் இல்லை எனும் பொருளே இராது.
ம். சங்கமயுகத்துல குழந்தைகளாகிய உங்களை பாக்கியவானா ஆக்கக்கூடிய சாவி எது அப்படின்னா இந்த ஞானம்ங்கிற சாவி தான் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஞானம்ங்கிற சாவி உங்களுக்கு கிடைச்சிருக்குது. அதன் மூலமா தான் நீங்க அனைத்து பொக்கிஷங்கள், அனைத்து கஜானாக்களையும், அனைத்து பாக்கியங்களுக்கான விஷயத்தையும் இப்ப நீங்க சேமிச்சுக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப இந்த பொக்கிஷங்கள்லாம் உங்களுக்கு கிடைச்சிருக்குன்னா நீங்க எல்லாம் செல்வந்தர்கள் ஆயிட்டீங்க இல்லையா? அப்ப செல்வந்தர்களுக்கு எப்பவுமே அந்த போதை குசி இருக்கும் இல்லையா? அதுவும் அந்த குசி நீர்வீழ்ச்சி போல அனுபவமாகணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
குஷி உங்களுக்கு நீர்வீழ்ச்சி போல அனுபவமாகணும். அப்ப செல்வந்தர்கள் கிட்ட அந்த பொக்கிஷங்களின் போதையும் இருக்கும்.
ம் ம்.
அந்த போதையும் இருக்கும். அப்புறமேலு அந்த ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, அந்த குஷி இருக்கும். ஓகே, லாஸ்ட் பாயிண்ட்
அப்ப வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்ற பொருளே இராது.
பொருளே இருக்காது. உங்ககிட்ட இல்லைன்ற பொருளே இல்லை. ஏன்னா என்கிட்ட ஞானத்தின் பொக்கிஷம்.
எல்லாமே இருக்கும், எல்லாமே நிறைஞ்சிருக்கும்.
அதான் என்கிட்ட இல்லாத பொருளே இல்லை, எல்லாமே நிறைஞ்சிருக்குது.
ம் ம்
மொத்தமா திருப்தி அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, திருப்தியா இருக்குதுப்பா அப்படின்னு அதான் சொல்றாரு.
ம்
நீங்க திருப்தி மணி ஆகணும் அப்படின்லாம் சொல்லுவார் இல்லையா, அது போல என்கிட்ட இல்லாத பொருளே இல்லை, என்கிட்ட எல்லாமே திருப்தியா நிறைஞ்சிருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம் ம்.
ஓகே சிஸ்டர், எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது, எல்லாத்தையும் நமக்கு கொடுக்கக்கூடியது அந்த ஞானம் தான்.
இன்னைக்கு ம்
அந்த ஞானம்ங்கிற சாவி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ம். இன்றைக்கு பாபா ஸ்லோகன்ல சொல்றாங்க, தந்தையிடம் தொடர்பினை சரியாக வைத்து கொண்டால் அனைத்து சக்திகளினும் மின்சாரம் வந்து கொண்டே இருக்கும்.
தந்தையிடம் தொடர்பை சரியாக வச்சிருந்தீங்க அப்படின்னா, ஆமா, அப்ப அனைத்து சக்திகள் என்ற மின்சாரம் கிடைத்து கொண்டே இருக்கும்.
வச்சுக்கணும். ம்
எப்படி போனை சார்ஜ் போடுறோம், கரெக்டா பிளக் பாயிண்ட்ல கனெக்ட் பண்ணியிருப்போம் சார்ஜரை.
ம் ம். ஆமாம், சார்ஜ் ஆகும், சார்ஜ் ஆகும்.
சார்ஜர் பின்ன போன்ல, ஆமா
அதே போல் பாபாட்ட நம்ம தொடர்பை கரெக்டாக வச்சுக்கிட்டா தான் நமக்கு சக்தின்ற அந்த சார்ஜ் வந்துக்கிட்டே இருக்கும், மின்சாரம்.
ஆமா, சார்ஜர் பின்னையும் போன்ல கரெக்டா கனெக்ட் பண்ணிருக்கணும், பிளக்லயும் சார்ஜரை கரெக்டா கனெக்ட் பண்ணிருக்கணும்.
ம்.
இது எல்லாம் கரெக்டா இருந்தாலும் சுவிட்ச் ஆன் பண்ண கனெக்ஷன் கரெக்டா இருக்கணும்.
கனெக்ஷன் கரெக்டாக இருக்கணும்.
கூடவே சுவிட்சையும் கரெக்டா ஆன் பண்ணி வைக்கணும்.
ம். ஆ, சுவிட்சை ஆஃப் பண்ணணும்.
சுவிட்ச் ஆன் பண்ணலன்னா
சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டோம்னா ஒன்றும் கனெக்ஷன் ஆகாது.
ஆமா ஆமா ஆமா, விழிப்புணர்வு, விழிப்புணர்வுங்கிற சுவிட்சை ஆன் பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லுவார்.
சுவிட்சை ஆன் பண்ணணும், நினைவை வந்து வச்சுக்கிறணும். ம் ம்.
ஆத்மாங்கிற விழிப்புணர்வு அதை ஆன் பண்ணியிருந்தாதான் ஒழுங்கா சார்ஜ் ஆகும்.
கரெக்டு.
அதாவது பரமாத்மா கிட்ட இருக்கக்கூடிய அந்த மின்சாரம்ன்ற சக்தி ஆத்மாவுக்கு வந்து ஆத்மா சார்ஜ்.
ஆத்மாவுக்கு கிடைக்கிது.
ஆமா, ஆத்மா சார்ஜ் ஆகும். ஏன்னா சார்ஜ் ஏத்துற நேரம் இந்த சங்கமயுகம் மட்டும்தான். ஒரு முறை தான், இந்த முறை தான் சங்கமயுகத்தெல்லாம் சார்ஜ் பண்ணிக்கிடுவோம். சார்ஜ், ஆமா, 5000 வருஷத்துக்கு நமக்கு பேட்டரி டவுன் ஆகாம பாத்துக்கிட்டு வர்றதுக்கு இப்பதான் சார்ஜ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இதுதான் 5000 வருஷத்துக்கு நமக்கு. ம். ஆமாம்.
அப்ப கவனம் கொடுத்து சார்ஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Okay sister.
ஏன்னா இப்போ போடுற சார்ஜ் தான், திருப்பி நம்ம 5000 வருஷத்துக்கு அப்புறம் தான் நம்ம சார்ஜ் போடுவோம்.
<laughs>
அது வரைக்கும் நம்மளுக்கு இது வந்து இருந்துகிட்டே இருக்கணும்.
ஆமா. ம்.
ஓகே.
ம்.
அவ்வியக்த சமிக்கை.
ம்.
ஆன்மீக கௌரவத்தையும் தூய்மையினும் ஆளுமையையும் கையாளுங்கள்.
ம். ம்.
விளக்கம்: எந்த அளவு தூய்மையோ அந்த அளவு பிராமண வாழ்வின் பர்சனாலிட்டி.
ம். ம். ம்.
ஒருவேளை தூய்மை குறைந்தால் பர்சனாலிட்டியும் குறைந்துவிடும்.
ம்.
இந்த தூய்மையினும் ஆளுமை சேவையிலும் சுலபமான வெற்றியை தரும்.
ம். ம்.
மாறாக ஒரு விகாரமாயினும் அம்சமாகவே இருந்தாலும் மற்ற துணைவர்களுக்கும் அவசியம் இருப்பார்கள்.
ம். ம்.
எப்படி தூய்மைக்கும் சுகம் சாந்திக்கும் ஆழமான சம்பந்தம் உள்ளதோ அவ்வாறே தூய்மை இன்மைக்கும் 5 விகாரங்களுக்கும் ஆழமான சம்பந்தம் உள்ளது.
ம். ம். ம்.
எந்த ஒரு விகாரத்தின் அம்சமும் இல்லாத பொழுதே தூய்மை எனும் ஆளுமையுடன் சேவை செய்பவர் என்று சொல்ல முடியும்.
ம். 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 ஆமா. எந்த அளவுக்கு உங்களுக்கு தூய்மை இருக்குதோ அந்த அளவுக்கு தான் பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டியும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப தூய்மை குறைஞ்சிச்சுன்னா பிராமண வாழ்க்கையின் அந்த பர்சனாலிட்டியும் குறைஞ்சு போயிடும். அப்ப தூய்மை தான் ஆதாரமா இருக்குது இங்கேயும் சொல்றாரு.
ம்.
அப்ப தூய்மை தான் சுகம் சாந்தியின் ஜனனி அப்படின்னு சொல்லுவார். தூய்மை இருக்கிற இடத்துல சுகம் சாந்தி கண்டிப்பா இருக்கும்.
ம்.
அதே போல இதுக்கு எப்படி ஆழமான தொடர்பு இருக்குதோ, தூய்மைக்கு சுகம் சாந்திக்கு எப்படி ஆழமான தொடர்பு இருக்குதோ, அதே போல தூய்மையின்மைக்கும் 5 விகாரங்களுக்கும் ஆழமான தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்றார்.
ஓகே. ம். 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 தூய்மை இல்லை அப்படின்னா அந்த 5 விகாரங்களுக்கும் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ஆமா. ஏதாவது ஒரு விகாரத்தின் அம்சம் இருந்துச்சு, ஏதாவது ஒரு விகாரத்தின் அம்சம் இருந்துச்சுன்னா கூட ஒரு விகாரம் மட்டும் இருக்குதுன்னு புரிஞ்சுக்க கூடாது.
ஒரு அம்சம். ம்.
அங்க 5 விகாரங்கள் கூட இருக்க 4 விகாரங்களும் சேர்ந்தே இருக்குதுன்னு தான் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத சொல்றாரு.
ஓகே ஓகே
ஒரு விகாரம் வந்துச்சுனாலே பின்னாடி 5 விகாரமும் வந்துரும்.
வந்துடும். ஒன்று வந்து கூடவே 4 வந்துடும்.
அதுக்குதான். ஆமா, அதான் மொத்தமா 5 அங்கேயே இருக்கும்.
ம்.
அதனால விகாரத்தின் எந்த ஒரு விகாரத்தின் அம்சம் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் சொல்லுவாங்க, கோபம் அப்படின்றத விட கோபத்தினுடைய அம்சம் என்ன அப்படின்னு கேட்டால் வெறுப்பு.
ம். ம்.
இப்போ வெறுப்பு அப்படின்றது வந்து அம்சம் இருந்தாலே கோபமும் வந்துடும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம். ம். ஆமா, கோபம் வரும். அதுக்கு முன்னாடி கோபம்.
நம்ம வெறுப்பு தானே, அது வந்து விகாரம் இல்லை அப்படின்னு நம்ம நினைப்போம்.
ஆமா.
ஆனால் கோபத்தினுடைய அம்சம் தான் வெறுப்பு அப்படின்னு சொல்றாங்க.
ம். வெறுப்பு இருக்கும், பொறாமை இருக்கும், பழி வாங்கக்கூடிய குணம் இருக்கும்.
ம். ம்.
எல்லாம் ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துட்டே தான் இருக்கும். காரணம் பற்று இருக்கு.
வந்துக்கிட்டே இருக்கும். அது கூட அம்சம் கூட இருக்கக்கூடாது.
ஆமா, எந்த விகாரத்தின் அம்சமும் இருக்கக்கூடாது. அதுவும் தூய்மையற்ற தன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம். ஓகே.
அப்ப ஒழுங்கா நீங்க நல்ல சேவாதாரியா இருக்கணும், நல்ல ஒரு புருஷார்த்தி, நல்ல சேவாதாரியா இருக்கணும் அப்படின்னா இந்த தூய்மையின் பர்சனாலிட்டி மிகவும் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
தூய்மையின் பர்சனாலிட்டி இருந்துச்சுன்னா சேவை கூட வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே. ம். ம்.
சேவையும் எளிதாக இருக்கும், சேவையும் வெற்றி அடையும். செய்யக்கூடிய சேவை வெற்றி அடையணும் இல்லையா, அதுக்கும் இந்த தூய்மையின் பர்சனாலிட்டி தான் ஆதாரமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம். ம். Okay.
Okay sister, thank you.
Okay brother, thank you.
Om Shanti.
Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.